பிரான்சில் உயிரிழந்த தாயின் உடலுடன் பத்து நாட்கள் வாழ்ந்த மகன் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. மார்சே பகுதியில் நான்காவது வட்டாரத்தில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் தீயணைப்பு வீரர்களை அழைத்துள்ளனர். ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து வரும் துர்நாற்றத்தால் நாங்கள் மிகவும் சிரமப்படுவதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவசர சேவைகள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து துர்நாற்றம் வீசும் குடியிருப்பின் கதவை தட்டியுள்ளனர். வீட்டை சோதித்த பின்னர் ஒரு படுக்கை அறையில் ஒரு வயதான பெண்ணின் உயிரற்ற உடலை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். குறித்த தாயார் உயிரிழந்து பத்து நாட்களுக்கு மேலாகியிருக்கலாம் எனவும் அவரது உடலை வீட்டில் வைத்தே அதே வீட்டில் மகன் வாழ்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய மார்சே போலீசார் உடனடி விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். உயிரிழந்த தாயாரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக தடயவியல் நிறுவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. உயிரிழந்த பெண்ணின் மகன் பத்து நாட்களாக உதவி கேட்கவில்லை. அவர் தனது தாயின் மரணம் குறித்து யாருக்கும் தெரிவிக்கவில்லை. உரிய அதிகாரிகளுக்கேனும் அவர் தகவல் வழங்கவில்லை என போலீசார் கூறினர்.